இது நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஐயப்பனோட இது, அம்மாவோட இது வந்து நம்ம வளர்க்கணும். அக்னி சட்டி எடுக்கிறீங்க, தயவு செஞ்சு. நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம தடுக்க முடியாது. சிலதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் கோவினா வேண்டான்னு நம்ம அன்னைக்கு கூட சொன்னதானே உன்னை வேண்டான்னு. நம்ம அதை செய்கிற சின்ன சின்ன தவறு, நம்மளோட ஒரு ஆசை, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தோஷமாக முடியும், அது கர்மாவாக முடியும். இப்போ இல்லை, நம்மளுக்கு ரத்த பலம் இருக்கிற வரைக்கும் எதுவுமே கடவுள் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டார். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று தான் கொள்ளும். தெரியுதா? வயசானா கண்டிப்பாக நம்ம அதை அனுபவிச்சு தான் சாகணும். அதனால் தவறு செய்யாதீங்க. முடிஞ்சால் எடுங்க, முடியலன்னா எடுக்காதீங்க. ஆசை அடக்க முடியல, நாக்கு அடக்க முடியலன்னா எடுக்காதீங்க. அசைவ கடையில் சாப்பிடாதீங்க, தண்ணி குடிக்காதீங்க. ஏன்னா அக்னி சக்தி எடுக்கிறீங்க. அக்னினாலே நெருப்பு தான். ஆதியும் அந்தமும் ஏதும் இல்லாத ஒரு ஜோதியுமாகிய சுந்தரி அவங்க. அவங்க அக்னி சக்தி நீங்கள் தூக்குறீங்க அம்மாவை அக்னி ஜோதியா. அதை சொல்லும் போதே நம்மளுக்கு உடம்பு சிலுக்குது. அதனால குங்குமம் அர்ச்சனை பண்ணி சுவாமி எல்லாத்தையும் செய்யாதீங்க. என் உடம்புல ரத்தத்தையே நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தான் குங்குமம் போடுறோம். நம்ம குங்குமம் அர்ச்சனை கொடுக்குறோம். உன்னை அம்மா நீ ஒரு ஜோதி, நீ அக்னி, நான் உன்னை என் கையில் தூக்குறேன். 7 7 ஜென்மம் கொடுத்து வச்சாதான் அக்னி சக்தி எடுக்க முடியும். நீங்கள் சும்மா ஒரு களி பொருள் அப்படிலாம் எடுத்துக்கிட்டு சாபத்தை வாங்கிக்கிட்டு தோசை வாங்கிட்டு நான் அக்னி சட்டி எடுத்தா அம்மா இல்லை என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இருக்காது. மோசம். நீங்கள் புரியுதா? புரியுதாடா? போய் தண்ணி குடிக்கிறது, நகத்தை வெட்டுறது, இதெல்லாம் செய்யறது, முடி வெட்டுறது, இதெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க. கரெக்டாக இருங்க. கண்டிப்பாக அவங்க செய்யணும். ஏன் இதை நான் சொன்ன மித்தவனை நான் ஒரு இது உதாரணம் கடைசியில் நான் இருந்திருக்கேன், எனக்கு இருந்திருக்கு. எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியல சொல்லிட்டு 48 நாள் நான் விரதம் இருந்தேன் சைவமாக. எங்கள் அம்மாலாம் என்னை ஏசி கூட நான் எடுக்கலை, இருந்தேன், சைவமாக இருந்தேன். அந்த சைவம் முடிய போகும்போது நம்ம வீட்டில் வந்து அஞ்சரை மீன்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. கோழி வாங்கி வச்சு எனக்கு சாப்பாடு ஒத்துக்கலை. அப்போ வஞ்சர மீன் நமக்கு கோழி தான் ஒத்துக்கலை, அம்மா ஏசுனாங்க தான் ஒத்துக்கல, சாப்பிட சரி இனிமேல் மீன் சாப்பிடுவோம், வஞ்சர மீன் வாங்கி நம்ம வருஷத்துனா விரதம் முடிஞ்சோன்னு சாப்பிடணும். சாட்சா இன்னைக்கு சொல்கிறேன், இந்த அம்மா தோளில் கை வச்சு பின்னால் சாப்பிடாத இனிமே. அப்படி தான் நம்ம சைவமானோம். அப்போ கடவுள் இருக்குது, உண்மையான விரதம். ஜெபம் பண்ணுங்க, எல்லாமே செஞ்சிருங்க, அதை எடுங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது கண்டிப்பாக சத்தியமாக உங்களை அம்மா கொடுப்பாங்க. எனக்கு கொடுத்தா அம்மா உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா? நானும் ஒரு சாதாரண மனுஷன், நீங்களும் ஒரு மனுஷன். ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். விரதம் இருந்து என்ன கிடச்சிது, எனக்கு எல்லாம் கிடச்சிது. முருகனை பார்த்துருக்கேன், உண்மையாக சொல்கிறேன். ஐயப்பனை பார்த்துருக்கேன், உண்மையாக சொல்கிறேன். அம்மாவை முடிஞ்ச வரைக்கும் சின்ன பிள்ளையாக தான் பார்த்துருக்கேன், பெரியவங்களா நான் பார்க்கல. உட்காந்துருந்து அவங்க உடுப்பு துவைக்கும் போது கூட உட்காந்துருந்து டக்குன்னு விற்கிறேன், எழுந்திரிச்சு தோளில் கை வச்சு போட்ட துணி போடாத, போடாத துணி போடுது. இன்றைக்கி ஏன் அவங்க சாரிக்கு நான் அலையிறேன்னா இதெல்லாம் ஒரு காரணம். அவங்களும் நம்மள மாதிரி தான். போட்ட துணி வேண்டாம், போடாத துணி வேணும். அப்போ அவங்களும் அதை எதிர்பார்க்குறாங்க நம்மக்கிட்ட. அதனால தான் அந்த 5 ஆடி வந்தால் 5 சாரி நம்ம எல்லாம் முன்கூட்டியே நம்ம எல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையுமே சரி. நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ நம்ம அவங்களுக்கு செய்கிறோம். ஆனால் நம்மளுக்கு யார் அவங்க படி அளந்துட்டு இருக்காங்க, உண்மையாக அவங்க அளந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கை நல்லா இருக்குன்னா அவங்க தான், கால் நல்லா இருக்குன்னா. 12ஆம் மாதம் என்ன செய்வோம், ஆளு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு அந்த அனாதை பிள்ளைங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துருந்த பிள்ளைங்களாம் கண்டிப்பாக பார்க்கணும், உண்மையிலேயே பார்க்கணும். சரிங்களா? நிறைய போயிருக்க, போய் நம்ம இந்த பிள்ளைங்களாம் பார்க்கணும். பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்திருக்கியா? 3 பேர் வந்திருக்காங்களா? அப்போ அந்த பிள்ளைங்களாம் பார்க்கணும் எப்படி இருக்கு, நம்மளுக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரு. கையும் காலும் நல்லா இருக்கு, வாயில பேசுகிறோம், கண்ணில் பார்க்குறோம்.
जगतीमवितुं कलिताकृतयो विचरन्ति महामहसज्जलतः अहिमाचुरिमात्र विभासि गुरो भव शङ्कर देशिक मे शरणम्।
गुरुपुङ्गवपुङ्गवकेतनते समतामयतां न हि कोऽपि सुधी शरणागतवत्सलतत्त्वनिधे भव शङ्कर देशिक मे शरणम्।
विवितानमया विशदैककला न च किञ्चन काञ्चनमस्ति गुरो द्रुतमेव विधेहि कृपां सहजा भव शङ्कर देशिक मे शरणम्। विदिताखिलशास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं चरणं भव शङ्कर देशिक मे शरणम्। विदिताखिलशास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं चरणं भव शङ्कर देशिक मे शरणम्।
करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूरहृदं रचयाखिलदर्शनतत्त्वविदं भव शङ्कर देशिक मे शरणम्।
भवता जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते कलयेश्वर जीव भव एव भवानिति मे नितरां समजायत चेतसि कौतुकिता मम वारय मोहमहाजलधिं भव शङ्कर देशिक मे शरणम्।
सुकृते विकृते बहुधा भवतु भविता समदर्शनलालसता अतिदीनमिमं परिपालय मां भव शङ्कर देशिक मे शरणम्। जगतीमवितुं कलिताकृतयो विचरन्ति महामहसज्जलतः अहिमाचुरिमात्र विभासि गुरो भव शङ्कर देशिक मे शरणम्।
गुरुपुङ्गवपुङ्गवकेतनते समतामयतां न हि कोऽपि सुधी शरणागतवत्सलतत्त्वनिधे भव शङ्कर देशिक मे शरणम्।
विदिता न मया विशदैककला न च किञ्चन काञ्चनमस्ति गुरो द्रुतमेव विधेहि कृपां सहजा भव शङ्कर देशिक मे शरणम्।
உலகமெல்லாம் ஓடி உன்னை தேடி நான் எங்கவோ, உயிருக்குள்ளே ஜோதி விழி மூடி அதை பார்க்கவோ. உன்னை பாட மொழியும் இல்லை, உன்னை காண விழியும் இல்லை. இறைவனருளே உனதடி சரணமே அடைந்து விடவோ, கலந்து விடவோ, நினைந்து விடவோ. நதியில் ஒரு படகிலே துடுப்பிலா பயணமே, நதியும் உனதே படகும் உனதே மனமறியுமோ. பிறவி தரும் வினைகளே வினைகள் தரும் பயன்களே, குருவின் அருளே வினைகள் தீர்க்கும் விதி புரியுமோ. மறுமையும் இம்மையும் உனதில் இதில் இன்பமும் துன்பமும் மனதிலே, பிறப்பதும் பிரிவும் முடிந்து போய்விட எனதுயிர் உன் பதம் சேருமோ. ஆதி அந்தமான எந்த நிறைவா குருவே சரணம்.
அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நம் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நம் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, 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 ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா?
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
வாழ் கொண்டு சாயாத தலையங்கள் தலையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா. வேல் கண்டு சாயாத படையங்கள் படையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
குழப்பு வழி அன்ன கவிடுபடு பத்தல் விளக்கு அழலுருவின் விசிவுறு பச்சை எய்யா இளஞ்சூர் செய்யோன் அவ்வயிற்று ஐதுமயரொழுகி தோற்றம் போல பொல்லம் பொத்திய பொதியுறு போர்வை அணைவாளவன் கண் கண்டு அனைவாளவன் கண் கண்டு.
மகர பெரி கிசக சிரி சகொட செங்கோட்டி வில் வகையிதாள். நாள் கண்டு நாம் இங்கு நாள் கண்டு கோள் கண்டு வாழ்கின்ற வழி சொன்னோம் சிவசங்கரா. உள் கண்டு வெளி கண்டு உள்ளுக்கும் உள் கண்டு உணர்கின்ற முறை சொன்னோம் சிவசங்கரா. மகர பெரி கிசக சிரி சகொட செங்கோட்டி வில் வகையிதாள்.
துளைவாய் தூர்ந்த துறப்பு அமையானி எந்நாள் திங்கள் வடிவிற்று ஆகி அந்நாளில்லா அமைவரு வருவாய் பாம்பு அணந்தன்ன ஓங்கு இருமறுப்பின் மாயோன் முன்கை ஆய்தொடி கடுக்கும் கண்கூடு இருக்கை தின்பிணித்திவ்வின் ஆய்தினை அரிசி அவையல் அன்ன வேய்வை போகிய விரலுறல் நரம்பின்.
மேலந்து போனாலும் போல் வெந்து போனாலும் சூழ் கொண்டு வருவோமே சிவசங்கரா. நாள் வந்த பின் அந்த நாள் வந்த பின் எங்கள் யாழ் கொண்டு வருவோமே சிவசங்கரா.
கேள்வி போகிய நீள்விசிந்தொடையல் மணங்கமிழ் மாதரை மன்னி அன்ன அணங்குமை நின்ற அமைவர் காட்சியாறு அலைகள்வர் படைவிட அருளின் மாறுதலை பெயர்க்கும் மருவு இன்பாலை இன்பாலை.
மகர பெரி கிசக சிரி சகொட செங்கோட்டி வில் வகையிதாள். தீ என்று சொன்னாலும் தீபங்கள் என்றாலும் தீ என்பதொன்றுதான் சிவசங்கரா. நீ என்று சொன்னாலும் நான் என்று சொன்னாலும் நம் சக்தி ஒன்றுதான் சிவசங்கரா.
சிவய நம நம சிவ சிவய நம நம சி நம சிவய. சிவய நம சிவ சிவய நம நம சி நம சிவய.